வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பதினான்கு சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு: ஆந்திர பிரதேசம் வளிமண்டலம் வழியாக தெலுங்கானா, வடக்கு கர்நாடகா, மகாராஷ்டிரா வழியாக மேற்கு நோக்கி நகர்ந்த வளிமண்டல சுழற்சி தற்பொழுது அரபிக்கடலில் மகாராஷ்டிரா கோவா கரையோரமாக நீடித்துக் கொண்டிருக்கிறது வளிமண்டலத்தில். மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி ஒடிசா கடலோரம், வடக்கு வங்க கடற்பகுதி, மேற்கு வங்கம், ஒடிசா வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இருவேறு வளிமண்டல சுழற்சிகள் தென்மேற்கு பருவக்காற்றை அரபிக்கடலோர மாநிலம் வழியாக ஈர்க்கிறது. கோவா மகாராஷ்டிராவிலே வலிமையான வளிமண்டல சுழற்சி நீடிக்கிற காரணத்தினாலே தற்பொழுது மகாராஷ்டிரா, அதாவது தெற்கு மகாராஷ்டிரா கடலோரம், அதாவது ரத்னகிரி கோவா இடைப்பட்ட பகுதியில் மும்பை கோவா இடைப்பட்ட ரத்னகிரியை மையமாக வைத்து காற்று குவிதல் அதிகமாக அமைகிறது. மேலும் கர்நாடகா கோவா பகுதிகளிலையும் காற்று குவிதல் அதிகம் இருக்கிறது. இதனால் கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவிலே மிக கனமழை பொழிவு பொழிந்து வருகிறது. தமிழ்நாட்டின் ஊடாகவும் தென்மேற்கு பருவக்காற்று கேரளா வழியாக நுழைந்து வருவதால் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் வழியாக வரக்கூடிய அந்த குளிர்ந்த காற்றும் வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப காற்றும் இணைந்து தமிழ்நாட்டிலே நேற்றைக்கு இடிமழை பொழிவை ஏற்படுத்தியது. டெல்டா மாவட்டங்களிலையும் மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் நல்ல மழை பொழிவை கொடுத்திருக்கிறது. இன்றைக்கு ஒரு நாள் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே இடிமழை கொடுக்கும். இதனிடையே வங்கக்கடலில் ஒடிசா மேற்கு வங்க வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய அந்த காற்று சுழற்சி தென்மேற்கு பருவக்காற்றை இனிமேல் கூடுதலாக வலிமையாக இருக்கும் என்பதனால கேரளா கர்நாடகா வழியாக நுழையக்கூடிய காற்றோட சதவிகிதம் அதிகரிக்கும். தென்மேற்கு பருவமழை கேரளா கர்நாடகாவில் அதிகரிக்கும். அதாவது ஒட்டுமொத்தம் மகாராஷ்டிரா கோவாவில் குவிந்து கொண்டிருக்கக்கூடிய காற்று பகிர்ந்தளிக்கப்படும். கன்னியாகுமரி முதல் சூரத் வரைக்கும் உள்ள குஜராத், மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா, கேரளா வழியாக நுழைய தொடங்கும். இது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை பொழிவை கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவில் கொடுக்கும். மலையை தாண்டி வந்து அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் மலை பகுதிகளுக்கும் தமிழ்நாட்டின் கணவாய் பகுதிகள் வழியாக வருவது தமிழ்நாடு மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டின் கணவாய் பகுதி, கர்நாடகாவின் கணவாய் பகுதி, உயரம் குறைந்த மலைப்பகுதிகள், இது வழியாக வரக்கூடிய காற்று கிழக்கே வந்து சாரலை கொடுக்கும். ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மற்றும் தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களில் சாரலை கொடுக்கும். கணவாய் பகுதிகள் வழியாக வருவது மிதமான மழைப்பொழிவையும் கொடுக்கும். இதனிடையே தமிழ்நாட்டின் தென் கடலோரம், டெல்டா கடலோரம் இன்றைக்கு ஆங்காங்கே மழை இருக்கும். டெல்டா மற்றும் வடகடலோரத்தில் நல்ல மழையை இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் எதிர்பார்க்கலாம். நாளையிலிருந்து மேற்கிலிருந்து வரக்கூடிய மேகமூட்டங்கள் வந்து கடலோரம் குவியும். இதனால் அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் விழும். இதைவிட கூடுதல் மழை கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானாவிற்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். மகாராஷ்டிராவிற்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இதோடு புதிய வளிமண்டல சுழற்சி தீவிரமடைந்து உள்ளே நகரும் என்பதனால ஒடிசா, மேற்கு வங்க பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு அமையும். ஆக இன்றைக்கு பதினான்காம் தேதியை விட பதினைந்தாம் தேதி தென்மேற்கு பருவமழை ஒட்டுமொத்த அரபிக்கடலோர மாநிலங்களில் தீவிரமடைந்து குஜராத் மற்றும் ராஜஸ்தான் பகுதிக்கும் மழைப்பொழிவை தொடக்கும். அதாவது குஜராத் மற்றும் ராஜஸ்தான் பகுதிக்கு காற்று சுழற்சி நீராவி காற்றை கொண்டு வந்து கரையேற்றும் என்பதனால மகாராஷ்டிராவில் மழைப்பொழிவை கொடுத்து தப்பி போகும் நீராவி குஜராத்திற்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த காற்று சுழற்சி சற்று வடமேற்காக நகர்ந்து குஜராத் கரையை அடையும் என்பதனால குஜராத்திற்கு நல்ல மழைப்பொழிவு நாளை ஞாயிற்றுக்கிழமை பதினைந்தாம் தேதி கிடைக்க இருக்கிறது. மேலும் இதுவரைக்கும் மகாராஷ்டிராவிற்கு தெற்கே வரைக்கும் தான் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருந்தது. பதினைந்தாம் தேதிக்கு பிறகு இருவேறு சுழற்சிகள் சற்று முன்னேறி வட மாநிலங்களுக்கும் மழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது. வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் இமயமலை ஒட்டி இருக்கக்கூடிய மலைப்பகுதி, அதாவது மாநில பகுதிகள், அதாவது உத்தரப்பிரதேசம், பீகார், அண்டை நாடாம் நேபாளம், பூட்டான் மற்றும் வங்கதேசம், தமிழ் இந்திய நாட் இந்திய நாட்டின் மாநிலங்களாம் மேற்கு வங்கம், பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ஒடிசா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் ஆங்காங்கே குஜராத், ராஜஸ்தானின் தென் கிழக்கு பகுதி, அதாவது குஜராத்தை ஒட்டிய மத்திய பிரதேசம் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகள், ராஜஸ்தான் பகுதி மற்றும் குஜராத் பகுதி, ஒட்டுமொத்த அரபிக்கடலோர மாநிலங்கள் மற்றும் தமிழ்நாட்டில் நுழையக்கூடிய மேற்கு காற்று சாரலாக பதினாலுக்கு பிறகு, அதாவது இன்றைக்கு பிறகு பதினைந்து, பதினாறு, பதினேழு மூன்று நாளும் கிழக்கே வங்கக்கடலோரம் வரைக்கும் தூறலையும், உள்ளே லேசான மிதமான மழையையும், மேற்கே கனமழை பொழிவையும், நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நல்ல ஒரு கன மிக கனமழை பொழிவையும் கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. இந்த சுற்றின் மழைப்பொழிவு தென்மேற்கு பருவமழை பொழிவு கர்நாடகாவிலும் வடக்கு கேரளாவிலும் அதனை ஒட்டியுள்ள தெற்கு உள் கர்நாடகா, தமிழ்நாட்டின் நீலகிரி உள்ளிட்ட பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அதே போல குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக இந்த முறை இரண்டு சுழற்சிகள் காற்றை பிரிப்பதன் காரணமாக குறிப்பிட்ட பகுதிகளில் கொட்டி தீர்க்காமல் நாடெங்கும் சீரான மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் இந்த சுற்றின் மழைப்பொழிவு பாகிஸ்தான் எல்லையோரத்திற்கு பருவமழை எடுத்துச் செல்வது சந்தேகமே. காரணம், பாகிஸ்தான் எல்லையோரத்தில் உயரழுத்தம் நீடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினாலே பாகிஸ்தான் எல்லையோரத்திற்கு பருவமழை உடனடியாக எடுத்துச் செல்லாது. இது பாகிஸ்தான் எல்லையோர மாநில பகுதிகளின் கிழக்கு பகுதி, அதாவது டெல்லி மற்றும் ராஜஸ்தானோட கிழக்கு பகுதி, குஜராத்தோட தெற்கு தென்கிழக்கு பகுதிக்கு மழைப்பொழிவை எடுத்துச் செல்லும். பாகிஸ்தான் எல்லையோரத்திற்கு அடுத்த நிகழ்வு இந்த மாத இறுதியில் உருவாகி உள்ளே பருவமழையை எடுத்துச் செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக இந்த மாத இறுதி வாரத்தில் பாகிஸ்தான் எல்லையோரம் பாகிஸ்தான் பகுதிகளுக்கு பருவமழை முன்னேறும். இந்த மாத இருபத்தி மூன்று இருபத்தி நாலு தேதிகளில் வங்கக்கடலில் உருவாகக்கூடிய நிகழ்வு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் தேதி மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசா வழியாக கரை கடந்து அதுவும் ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், பீகார், உத்தரப்பிரதேசம் வழியாக உள்ளே நகர்ந்து வட வட இந்திய நிலப்பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அது பாகிஸ்தான் எல்லையோரம் சென்று மழைப்பொழிவை இந்த மாத இறுதி நாட்களிலே தென்மேற்கு பருவமழையை தொடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக நாள் நாடெங்கும் மெல்ல பருவமழை சீராக முன்னேறி, அதாவது மெல்ல முன்னேறி சீரான மழைப்பொழிவை கொடுக்கும். கொட்டி தீர்த்து எந்த எந்த இடத்திலும் ஒரு பெரிய அளவிலே பாதிப்பை கொடுத்து விடாது. ஆனால் ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று பாதிக்கும் மழை, தாழ்வான பகுதிகளுக்கு நீர் தேங்கும் மழை, திடீரென்று காற்றுடன் நீலகிரி மற்றும் வயநாடு குடகு பகுதிகளில் மிக கனமழை பொழிவு மற்றும் மகாராஷ்டிரா குஜராத் பகுதிகளில் மிக கனமழை பொழிவு, ஒடிசா கடலோரம் நுழைந்து மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசம் வரை பயணிக்கக்கூடிய அந்த கா அடுத்தடுத்து இருவேறு காற்று சுழற்சி மாத இறுதியில் ஒன்று, வரக்கூடிய பதினெட்டு பத்தொன்பது இருபது தேதியில் ஒன்று உள்ளே நகரும் பொழுது அது செல்லும் வழித்தடத்தில் கனமழை இருக்குமே தவிர பெரிய அளவிலே பாதிக்கும் மழைப்பொழிவாக பெரிய வலுவான நிகழ்வாக இப்பொழுது அமையவில்லை என்பதனால இம்மாத இறுதி வரை உருவாகக்கூடிய அனைத்துமே சாதாரண வளிமண்டல சுழற்சியாக இருக்கும் என்பதனால விவசாயத்துக்கு ஏற்ற சீரான மழைப்பொழிவாக நாடெங்கும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்த வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நன்றி.